நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, ஸ்கூல், காலேஜ் படிக்கும்போதெல்லாம் கீரை, வெண்டைக்காய், கத்திரிக்காய், பாவக்காய் இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. அம்மா வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு அதெல்லாம் பேக் பண்ணி குடுத்தாங்கன்னா, நல்லது சாப்பிடு அப்படின்ருவாங்க. சம்டைம்ஸ் பிடிக்கலன்னா டிஃபன் பாக்ஸோட கீழ கொட்டிருவேன். இல்ல காலேஜ் கிளாஸ்ல யாருக்காவது பிடிச்சவங்க இருந்தாங்கன்னா, அவங்க கூட ஷேர் பண்ணிப்பேன். அம்மா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட காலேஜ் போம்போதே ப்ராமிஸ் வாங்கிருவாங்க. என் மேல ப்ராமிஸா இன்னைக்கு பாவக்காய் சாப்பாடு நீ சாப்பிட்டுட்டு வந்துரணும். கீழ கொட்டக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணக்கூடாது. நீயே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வந்துரணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நானும் அம்மா மேல ப்ராமிஸ் பண்ணிட்டோமே என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு போயிருவேன். பட் ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் நானுமே கத்திரிக்காயிலேருந்து பாவக்காய் வரைக்கும் எல்லாத்தையுமே பிடிச்சு சாப்பிட்ற ஸ்டேஜ்க்கு வந்துட்டேன். இப்போ எங்க அம்மா எனக்கு என்ன பண்ணாங்களோ அதே தான் நான் என் பசங்களுக்கும் பண்றேன். காலையில எழுந்ததும் டிஃபன் பாக்ஸ் என்ன வெண்டைக்காய் குழம்பு, அம்மா வெண்டைக்காவா பாவக்காவா அப்படிம்பாங்க. பட் நான் அவங்களுக்கு இதுல என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லி கொடுத்து அம்மாக்காக சாப்பிட்டுட்டு வந்துடணும் அப்படின்னு சொன்னாலே என் பசங்க ஃபுல்லா சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு சொல்லுங்க.